நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். விஜயகாந்த் புரட்சி கலைஞர், கேப்டன் என்று தன்னுடைய ரசிகர்களால் அழைக்கப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் கம்பீரமான ஒரு குரலுக்கு சொந்தக்காரர். திரைப்படங்கள் அவர் நடிக்கும்போது அவருடைய சண்டை காட்சிகளுக்கு என்று ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருந்தது. சொல்லப்போனால் விஜயகாந்த் வந்து திரைப்படத்தில் ஒரு காட்சிகளை நடந்து வருவது என்பது அப்படியே கைத்தட்டி ஆர்ப்பரித்து ஒரு ஆறாவாரத்தோடு ரசிகர்கள் கொண்டாடினாங்க. எங்கள் அப்பாலாம் விஜயகாந்துடைய மிகப்பெரிய ரசிகர். சின்ன பிள்ளையில வந்து விஜயகாந்த் படங்களை பார்க்க கூட்டு போவார். அலெக்சாண்டர் ஒரு படம், அந்த படத்தில் தேட்டருக்கு கூட்டு போய் பார்க்க வச்சார். அது மாதிரி அந்த தாக்கத்தில் ரமணா வந்த புதுசுலாம் விஜயகாந்த் மேலே ஒரு பெரிய கிரேஸ். விஜயகாந்த் அஜித் அவர்களை வந்து பிடிக்கும் நடிகராக என்பதனாலும் கூட விஜயகாந்த் மேலே ஒரு பெரிய தாக்கம் இருந்தது. அவருடைய தமிழ் உச்சரிப்பு அப்படி இருக்கும். ரமணா படத்தில் அவர் பேசிய வசனங்களுக்கெல்லாம் திரையரங்கில் திருநெல்வேலி ராம் தேட்டரு அப்படியே விசில் அடித்து கைத்தட்டம். கிட்டத்தட்ட அந்த படத்தை மட்டுமே 6 முறை பார்த்தோம் ஸ்கூலை கட்டடிச்சிட்டு போய்.
அவங்க ஆதிவாசியில இருந்தப்பவே இங்க அரசாங்கம் நடத்திருக்கோம். அங்க மொழியே இல்லாதப்போ இங்க புலவர்கள் இருந்திருக்காங்க. லஞ்சம் அடுத்தவனுக்கு கொடுக்கறதுக்காக இவன் வாங்குறான். இதெல்லாம் தடுத்து நிறுத்துற சக்தி மாணவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
அப்போ அப்படி ஒரு ஈர்ப்பு விஜயகாந்த் மேல இருந்தது. விஜயகாந்த் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறார் அப்படின்னு அன்னைக்கு திமுக அதிமுக மீது பெரிய நாட்டம்லாம் என்னை போன்ற சின்ன பிள்ளைகள் கிடையாது. எனக்கு விவரம் தெரிஞ்சு முதல் ஓட்டு 2006 தான் என்னுடைய முதல் வாக்கு வருகிறது. அப்பதான் 18 வயது பூர்த்தி அடைகிறது. அப்போ முதல் வாக்கை யாருக்கு செலுத்துவது? அதிமுக போடுறதா திமுக போடுறதா? திமுகவை சின்ன பிள்ளைலேருந்தே பிடிக்காது. ஜெயலலிதா அவர்கள் மீது ஒரு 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 பற்று உண்டு. ஒரு போல்டு லேடி, ஒரு டிசிஷனை வந்து போல்டா எடுப்பாங்க, ஒரு துணிச்சல் மிக்க ஒரு தலைவி அப்படிங்கிறதுனால ஜெயலலிதா அவர்கள் மீது ஒரு பற்று உண்டு. அதனால அதிமுகவுக்கு போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது விஜயகாந்த் அவர்களுடைய பேச்சு அன்றைக்கு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. அப்போ திருநெல்வேலிக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்திருந்தாங்க. அப்போ ரொம்ப அருகாமையில் அவருடைய பேச்சை கேட்க முடிந்தது. அப்போ மணி வந்து 10 மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற காவலர் ஓடி வந்து சொல்றாரு. 9:50க்கு தான் விஜயகாந்த் அவர்கள் பேச வர்றாங்க. ஆனா 10 மணி ஆயிடுச்சுன்னு சொல்லி காவலர் சொல்றாரு. உடனே விஜயகாந்த் சொல்றாரு, அவருடைய வாட்சை காட்டி என் வாட்சியில 10 மணி ஆகல, இதுவே கருணாநிதி பேசினா ஜெயலலிதா பேசினா வந்து தடுப்பியா அப்படின்னு சொல்லி காவலரை பார்த்து கேட்கிறாரு. அப்போ நேரடியாக ராவா ஒரு போலீஸ் அதிகாரியை பார்த்து ஒரு தலைவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு அவர் மேல ஒரு பெரிய இதாயிடுச்சு. ஆக்சுவலாக மணி வந்து 10 ஆயிடுச்சு. ஆனால் விஜயகாந்த் என்ன சொல்றாப்புல, ஏன் வாட்சியில் 10 ஆகல, 9:50 ஆகுது, நான் 10 நிமிஷம் பேசுன்னு சொல்லி 10 நிமிஷம் பேசிட்டு தான் இறங்கினார். அந்த வண்டியில இருந்து போனார்.
வருவேன், என் வெறி, என் மக்கள்ரா, என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன என்ன மிஞ்சி மிஞ்சி என்ன சார், வருமானத்துறையில தானே பயமுறுத்த முடியும், வேற எதுலையும் என்னை பயமுறுத்த முடியாது.
அந்த வருமானத்திலையும் நான் வீடு விற்று தான் நான் வந்து இந்த மாநாடு நடத்துகிறேனே தவிர மீதி நேரம் என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அடிப்படை வசதி, சுகாதாரத்தன்மை எதுவுமே செஞ்சு தர முடியும். நிச்சயமாக நான் வந்தால் அதைத்தான் செய்வேன்.
அப்போவே ஒரு பிடிப்பு. அதனால முதல் வாக்கை நான் பதிவு செய்தது இன்னைக்கு தான் சொல்றேன், விஜயகாந்த் அவர்களுக்கு. தேமுதிகவுக்கு தான் என்னுடைய வாக்கை பதிவு செஞ்சேன். அப்போ விருத்தாச்சலம் தொகுதியில விஜயகாந்த் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெறார். சரி, நம்ம ஓட்டு போட்ட ஒரு கட்சி முதல் சட்டமன்றத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா திருநெல்வேலியில ஜெயிக்கலாம் கூட, தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஜெயிக்கலாலும் கூட, விருத்தாச்சலத்துல சட்டமன்ற உறுப்பினராக அவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்குகிறார். கிட்டத்தட்ட 8.36 விழுக்காடு. தமிழ்நாட்டு அரசியலில் எம்ஜிஆருக்கு பிறகு கட்சி ஆரம்பித்தவர்கள் முதல் தேர்தலில் 8.36 விழுக்காடு வாக்கு வாங்கியது தேமுதிக தான், விஜயகாந்த் அவர்கள் தான். தமிழ்நாட்டு அரசியல மிகப்பெரிய தலைவராக வருவார் என்ற நம்பிக்கை விதையை 2006 சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்த் அவர்கள் விதைத்தார்கள். பெரிய அளவில் அவருடைய வேட்பாளர் அங்க தாக்கத்தை ஏற்படுத்தலாம் கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக களமாட ஆரம்பிக்கிறார். 2009 நாடாளுமன்ற தேர்தல் தேமுதிக என்கிற கட்சி எவ்வளவு பெரிய தாக்கத்தை அந்த தேர்தலை ஏற்படுத்தி என்பது அந்த தேர்தலில் தோற்று போன பாராளுமன்ற வேட்பாளர்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட அந்த தேர்தலில் 27 இடங்கள்ல திமுகவும் 12 இடங்கள்ல அதிமுகவும் வெற்றி பெறுகிறது. அதிமுக பல இடங்களில் தோற்று போனதற்கு தேமுதிக காரணம். அதே போல திமுக காங்கிரஸ் கூட்டணி பல இடங்களில் தோற்று போனதற்கு தேமுதிக காரணம் என்று அரசியல் அறிந்தவர்கள் எல்லோருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 10.5 விழுக்காடு, 11 விழுக்காடு வாக்குகளை நெருக்கி தேமுதிக அந்த 2009 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது. கிட்டத்தட்ட 4 தொகுதிகளில் 1,35,000 வாக்குகளை பெறாங்க. 9 தொகுதியில் 1 லட்சம் வாக்குகளை நெருக்கி பெறாங்க. குறிப்பா சுதீஷ், அப்புறம் வந்து மா பாண்டியராஜன் இவங்கெல்லாம் வந்து 1,35,000 வாக்குகளை தாண்டி பெற்றாங்க. அந்த தொகுதிகளில் அது பெரிய அளவில் பேசப்பட்டது. 9 தொகுதிகளில் 1 லட்சம் வாக்குகளை நெருக்கி பிடித்தாங்க. அதே போல எல்லா தொகுதிகளிலுமே பரவலான 50,000 வாக்குகளுக்கு மேல பெற்று கிட்டத்தட்ட 31 லட்சம் வாக்குகளை தேமுதிக அந்த தேர்தலில் பிடித்தது. அது கடந்த 2006 சட்டமன்ற தேர்தலை விட 2 விழுக்காடு வாக்குகளை அதிகமாக பெற்று ஒரு மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி அப்ப தேமுதிக தான் கூட கூட்டணி வைப்பதற்கான அச்சாரம் அங்கே விழுந்தது.
எனக்கு பெரிய வசதியாக படுக்கையில் படுக்கணும் போகணும் அப்படிங்கிறலாம் எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. நான் இப்போ தரையில் படுக்க சொன்னால் வாடு நல்லா படுத்து தூங்குவேன். ஏன்னா ஏன் அப்படி ஒரு தூக்கம் வருது தெரியுமா? இங்கே ஒன்றும் கிடையாது. எனக்கு இந்த மனசில் எந்த பயம் கிடையாது. என்னை திட்டுறியா திட்டிக்க போயா, எனக்கு ஒரு நிமிஷம் கோவம் இருக்குது, அதுக்கு மேலே வேண்டாம் போட்டும், மனித பிறப்பு தானே அப்படின்னு தான் நான் நினைப்பேன்.
அதனால தான் 2011 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது தேமுதிகவை தங்கள் கூட்டணிக்கு வர வைக்க வேண்டும் என்று திமுகவும் விரும்பியது, அதிமுகவும் விரும்பியது. ஆனால் திமுகவை கடுமையாக எதிர்த்து தேமுதிக பிரச்சாரத்தை முன்னெடுத்தனால அவர் கூட்டணிக்கு வரமாட்டாங்கிற முடிவுக்கு திமுக வந்த பிறகு வடிவேல் அவர்களை இறக்கி, அந்த நேரத்தில் தேமுதிக விஜயகாந்துக்கும் வடிவேலுக்கும் தனிப்பட்ட முறையில் பிரச்சனை, அந்த தனிப்பட்ட பிரச்சனையை பொது பிரச்சனையாக மாற்றி வடிவேலு அவர்களை வைத்து தமிழ்நாடு முழுக்க விஜயகாந்துக்கு எதிராக கடுமையான அவதூறு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. விஜயகாந்துடைய உடல் மொழி, விஜயகாந்துடைய உருவக்கேலி, விஜயகாந்துடைய குரல், அவருடைய பேச்சு எல்லாவற்றையும் வைத்து இமிட்டேட் பண்ணி வடிவேலு அவர்கள் தனிப்பட்ட முறையில் விஜயகாந்த் பேசினாரு. உச்சபட்சமா போய் தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவன் தான் கேப்டனு, எந்த நேரமும் தண்ணியில மிதக்கிறவன் கேப்டன் கிடையாதுன்னு சொல்லி விஜயகாந்த் அவர்களை ஒரு மதுப்பிரியராக, ஒரு குடிகாரராக அந்த தேர்தலில் முன்வைத்து திமுக திட்டமிட்டு ஒரு பிரச்சாரத்தை முன்வைத்தது. அப்போ அதுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோட ஒரு கூட்டணி வைக்கிறாரு. கூட்டணி வைத்து 29 தொகுதிகளை அவர் பிடிக்கிறார். 40 தொகுதியில நின்று 29 தொகுதிகளை வெற்றி பெறாரு. 1967க்கு பிறகாக எதிர்கட்சி அந்தஸ்திலிருந்து திமுக வெளியேற்றப்படுகிறது. 21 தொகுதியில் தான் திமுக வெற்றி பெறுகிறது, 29 தொகுதியில தேமுதிக பிடிக்கிறது. இது தமிழ்நாட்டு அரசியல மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. இன்னொன்னு, அந்த நேரத்தில் ஈழத்தமிழர்களுக்கான துரோகம் திமுக செய்துவிட்டது என்கிற பிரச்சாரம், திமுகவோட 2G ஊழல், மின்சார ஊழல், குடும்ப ஆட்சி, தமிழ்நாடு முழுக்க கட்ட பஞ்சாயத்து, திமுகவுடைய நில அபகரிப்பு பிரச்சனை, இது எல்லாமே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதனால அதிமுக, தேமுதிக, இந்த கம்யூனிஸ்ட் இந்த கூட்டணி என்பது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி வெற்றி பெற்றது. தேமுதிக எதிர்கட்சி அந்தஸ்தை பிடித்து captain vijayakanth எதிர்கட்சி தலைவராக மாறுறாரு. அந்த நொடி வரைக்குமே வந்து விஜயகாந்த் அவர்கள் மீது மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு நடந்ததுதான் விஜயகாந்துடைய அரசியல் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம். விஜயகாந்த் எப்பவுமே தன்னை வந்து ஒரு நேர்மையான தலைவராக, தன்னை வந்து ஒரு ஊழலை ஒழிக்க வந்த தலைவராக அப்படின்னு காட்டிக்கிட்டு இருந்தார். ஆனால் அதிமுகவோடு அவர் கூட்டணி வைத்தது அந்த நேரத்தில் அவருக்கு வெற்றியை கொடுத்திருந்தாலும் சட்டசபைக்குள்ள அது ஒரு பெரிய மோதலாக மாறுது. 6 மாத காலம் அது அரசியல் புரசலாக போகுது. ஒரு கட்டத்தில் ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்குமே நேரடியாக வெடிக்குது. விஜயகாந்த் அவர்கள் ஜெயலலிதாவை கேள்வி கேட்க, ஜெயலலிதாவுக்கு பதில் சொல்ல, அதற்கு அதிமுகவுடைய அமைச்சர்கள் விஜயகாந்துடைய தாயார் குறித்து, குடும்பம் குறித்து சட்டமன்றத்திலேயே ஆபாசமா பேசியிருக்காங்க. ஆனா காணொலியா காட்டப்பட்டது விஜயகாந்த் ஜெயலலிதா அவர்களை பார்த்து நாக்க துத்தி அப்படின்னு காட்டுற மாதிரியான ஒரு காட்சி மட்டும் தான் காட்டப்பட்டது.
தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார்.
பேரவைத் தலைவர்களே, நாங்க என்ன கேட்டோமோ அதற்கு மட்டும்தான் பதிலே தவிர சங்கரங்கள்னா பெண்ணகரத்தில் ஏன் தோத்தீங்க சொல்லுங்க.
மாண்புமிகு பேசு. இங்க
இல்ல
ஆனா அதோடைய பேக்ரவுண்ட் என்னன்னா, அங்க இருக்கிற ஒரு அமைச்சர் விஜயகாந்தை பார்த்து ஒருமையில ஆபாசமாக திட்ட, அந்த அமைச்சரை பார்த்து விஜயகாந்த் நாக்க துருத்த, உன்னை அடிச்சு போடுவேன்னு சொல்ல, இது ஒண்ணும் சினிமா இல்லடா, நீ முடிஞ்சா வாடா அப்படின்னு சொல்லி வேட்டியை மடிச்சு கட்ட, அது பெரிய கலவரமாக மாறுகிறது. ஆனால் ஊடகங்கள், அன்றைக்கு இருந்த பத்திரிகைகள் ஒட்டுமொத்தமாக விஜயகாந்துக்கு எதிராக சட்டசபையில் ஜெயலலிதாவை பார்த்து நாக்கை துருத்திய விஜயகாந்த் அப்படின்னு சொல்றாங்க. ஜெயலலிதா அவர்களும் ஒருபடி மேல போய், இதுவரைக்கும் எங்களால் நீங்கள் அடைந்த அத்தனை பயன்களும் அடைஞ்சிட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு வந்து இறங்கு முகம்தான் அப்படின்னு ஒரு சாபத்தை விட, அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக விஜயகாந்த் மீதான நெகட்டிவ் பப்ளிசிட்டி, விஜயகாந்துக்கான முகமுழுக்க முழுக்க எதிர்மறையான விமர்சனங்களை ஊடகங்கள் வைக்க தொடங்குது. அவர் சாதாரணமா ஒரு கோவப்பட்டு போனா கூட அதை 4-5 தடவை காட்டுறது, வம்படியா போய் பத்திரிகையாளர்கிட்ட கேள்வி கேட்கறது, அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லாம இருக்கிறது, அப்புறம் நீங்களாம் பத்திரிகையாளர் தூணு துப்புறது, இது எல்லாத்தையும் எடுத்து எடுத்து எடிட் பண்ணி போட்டு டெல்லியில போயிட்டு அவர் வந்து ஒரு பிரஸ் மீட்டு, அந்த பிரஸ் மீட்ல வந்து மைக்கை தூக்கி அடிச்சிருவேன்னு பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் கடுமையாக வைரலாக மாற்றப்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் விஜயகாந்த் தான் ஒரு நகைச்சுவை பொருளாக மாற்றப்பட்டு உருவக்கேலி செய்யப்பட்டு, அவர் குடிச்சிட்டு வராருன்னு சொல்லி ஜெயலலிதாவை பேச, நீங்க தான் ஊத்தி கொடுக்குறான்னு சொல்லி விஜயகாந்த் கேட்க, இப்படி தாறுமாறா போனது.
சார், நீங்க எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றீங்க? அந்த அம்மா எதிர்கட்சி இருக்கக்கூடாது, இன்னும் 4 எம்எல்ஏ விலைக்கு வாங்கடான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. இல்ல, போன தடவை ஜெயலலிதா எத்தனை தடவை வந்திருப்பாங்க? கொள்கை பரப்பு நீங்க சொல்லுங்க, எத்தனை தடவை வந்திருப்பாங்க? 7 தடவை. 7 தடவை எதுக்காக வந்தாங்க?
அதுக்கு பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல விஜயகாந்த் அவர்கள் வந்து பாஜக கூட்டணிக்கு போறாரு. அன்னைக்கு பாஜக கூட்டணி மதிமுகவும் போச்சு, விஜயகாந்தும் போறாரு. அன்னையுமா வைகோ தான் அழைச்சிட்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படி போகும்போது அது ஒட்டுமொத்தமாக விஜயகாந்தோடைய அரசியல் வாழ்க்கையை புரட்டி போடுது. எந்த கட்சிகள் எல்லாம் வேண்டாம்னு விஜயகாந்த் களத்தில் நின்னாரோ அந்த கட்சிகளோடு கூட்டணி வைக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு அவருக்கு எதிர்மறையான பிரச்சாரம் முன்வைக்கப்படுகிறது. அந்த தேர்தலில் நாடாளுமன்றத்தில் கடுமையாக அந்த கூட்டணி வீழ்த்தப்படுகிறது. திமுக கூட்டணியும் தோல்வி இருக்கிறது. அதிமுக எல்லா இடங்களிலும் வெற்றி பெற்று பாராளுமன்றத்தை முழுமையாக அதிமுக கைப்பற்றுகிறது. அப்ப அந்த நேரத்துல விஜயகாந்த் நாடாளுமன்றத்துல அந்த மோடி அங்க ஜெயிக்கிறாரு, இங்க ஜெயலலிதா ஜெயிக்கிறாங்க. விஜயகாந்த் அதிமுக எதிராக பிரச்சாரம் செய்தனால 2004ல இருந்து 2006 வரைக்கும் விஜயகாந்த் குறித்தான அவதூறுகள் சமூக வலைதளங்கள் மூலியமாக, தொலைக்காட்சிகள் மூலமாக கடுமையாக அதிமுகவாலும் திமுகவாலும் திட்டமிட்டு பரப்பப்பட்டது.
கேட்கறதுக்கு உரிமை இருக்கும்போது எனக்கு பதில் சொல்லணுங்கிற உரிமை இல்லை. எங்க நீங்க பேசுறீங்க? மத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணணும்னா கமெண்ட் இருக்க மாதிரியா தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க. சும்மா இருக்கும், சும்மா உனக்கு தான் பேசுறது, ரொம்ப பேச எனக்கு பேச தெரியுமா? ஏன்னா சும்மா சும்மா அவன என்ன கொம்பா கொம்பா முளைச்சிருக்கா எனக்கு. 2016 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா ஆட்சி பண்ணி, இந்த கேள்வி நீங்க ஜெயலலிதா போய் கேட்க முடியுமா? கேட்கவே மாட்டீங்களே, பயப்படுவீங்க பத்திரிகைகளை. நீங்க
கொடுத்தாங்கன்னா
ஆமா, பிரஸ் மீட் கொடுத்தா நீங்க போய் கேளுங்க, பிரஸ் மீட் கொடுங்கன்னு கேளுங்க.
இப்போ விஜயகாந்துடைய உடல்நிலையும் தளர்வு அடைகிறது. அவருக்கு ஏற்கனவே வந்து தைராய்டு ப்ராப்ளம், சுகரு, பிபி இது எல்லாமே இருந்ததுனால தொடர்ச்சியான தோல்விகளை அவர் தழுவதனால 8.36 விழுக்காடு, அப்புறம் 10.6 விழுக்காடு, எதிர்கட்சி தலைவர், 29 சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்றத்தை எதிர்கட்சியா ஒரு வந்து உட்கார்ந்தாச்சு. இன்னும் வெற்றி கோட்டை தொடுவதற்கு ஒரு நொடிதான் இருக்கு. அவர் நினைச்சிருந்தா, அமைதியா இருந்திருந்தா, காலமும் சூழ்நிலையும் அவர் ஒத்து ஒருத்திருந்தா, அவர் குறித்தான தவறான செய்திகளை வெளியிடாமல் இருந்திருந்தா, அவர் கூட்டணியில கொஞ்சம் தெளிவாக இருந்து 2016 நாடாளுமன்ற தேர்தலில் ஒருவேளை தனிச்சே போட்டி போட்டிருந்தால் இந்த நிலை அவருக்கு வந்திருக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனாலும் அவர் திட்டமிட்டு வீழ்த்துவதற்காக ஒரு கும்பலே வேலை செஞ்சது. குறிப்பா சொல்ல போனா திமுக அதிமுக இருவரும் கட்சிகளும் வேலை செஞ்சது.
எல்லாரும் நினைக்கிறீங்களே விஜயகாந்த் வந்துட்டான் ஏதோ கத்துறாரு, விஜயகாந்த் வந்துட்டு நம்ம கத்தலாம், அதெல்லாம் கிடையாது.
ஆனா 2016 சட்டமன்ற தேர்தலில் பழம் நழுவி கொண்டிருக்கிறது, பால்ல விழப்போகுது, கூட்டணிக்கு விஜயகாந்த் வரப்போறாருன்னு சொல்லி கருணாநிதி அவர்கள் நம்பிக்கொண்டிருக்க, அப்படியே யூட்டன் போட்டு விஜயகாந்த முதலமைச்சர் வேட்பாளரை நிப்பாட்டி நீங்க தான் முதலமைச்சர் ஆக போறீங்கன்னு சொல்லி மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணி வைகோ அவர்கள் பண்ண வேலையில ஒட்டுமொத்தமான விஜயகாந்த் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறி 11 விழுக்காடு வாக்கள் மொத்தமா சரிஞ்சு 6 விழுக்காடாக குறைஞ்சது. அந்த தேர்தலில் ஒட்டுமொத்தமா மக்கள் நல கூட்டணி வாஸ் அவுட் ஆனது. மக்கள் நல கூட்டணி ஒட்டுமொத்தமா வாஸ் அவுட் ஆனது விஜயகாந்துக்கு தனிப்பட்ட முறையில ஒரு பெரிய வருத்தத்தை கொடுத்தது. பெரிய நம்பிக்கை விதைத்தோம், மக்கள் நமக்கு ஓட்டு போட்டான், முதல் தேர்தலே வந்து 8.36 விழுக்காடு வாக்குல கொடுத்தான், நம்மளுக்கு சட்டசபைக்கு அனுப்பினான், நம்மளை எதிர்கட்சியா பார்த்து அழகு பார்த்தான், தமிழ்நாடு முழுக்க நமக்கு கிளை உருவாயிருச்சு, தமிழ்நாடு முழுக்க நமக்கு பூத் ஏஜென்ட் உருவாயிட்டான், கட்சிக்குன்னு மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக கட்சி மாற்றப்பட்டுச்சு. எவ்வளவு விமர்சனங்கள். அவர் வரும்போதே வந்து குடும்ப ஆட்சியை கொண்டு வராரு, பிரேமலதாவை மகளிரணி ஆக்கிட்டாரு, சுதீஷ இளைஞரணி ஆக்கிட்டாரு, மச்சான் வந்து இளைஞரணி செயலாளர், மனைவி வந்து மகளிரணி செயலாளரா, கருணாநிதி எல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் குடும்ப ஆட்சி, இவர் வரும்போதே குடும்ப ஆட்சி, இப்படி எல்லா விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த விமர்சனங்களை அத்தனையும் தாண்டி தான் விஜயகாந்த் வந்து அரசியல்ல ஜொலிச்சாரு. ஆனால் அதை தக்க வைப்பதற்கு முடியாமல் விஜயகாந்த் தடுமாறினாரு. ஜெயலலிதா, கருணாநிதி என்ற இருவரும் துருவங்களை எதிர்த்து அரசியல் செய்த விஜயகாந்த் அவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால அதிமுகவோட கூட்டணி வச்சு சமரசம் செய்தனால், திருப்பி பாராளுமன்றத்தில் கூட்டணி வச்சு சமரசம் செய்தனால், திருப்பி மக்கள் கூட்டணி என்று இந்த ஊழல் கரைபடிந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்த கட்சிகளோடு இவர் கூட்டணி வச்சதுனால ஒட்டுமொத்தமாக வீழ்த்தப்பட்டு 12 விழுக்காடு வாக்களை நெருக்கி பிடித்தவர் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவர் வரல.
தேர்தல் பிரச்சாரத்துக்கு வராமல் போனதன் விளைவாக வெறும் 0.43 விழுக்காடு வாக்குகளை மட்டும் பெற்று ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் வெறும் 1000 ஓட்டுகளுக்கு கீழாக பெறக்கூடிய ஒரு கட்சியாக மாறி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் எம்ஜிஆருக்கு பிறகு தாக்கத்தை ஏற்படுத்த போகிற ஒரு தலைவர், தமிழ்நாட்டில் சினிமாவிலிருந்து வரப்போற கடைசி முதலமைச்சராக கூட இருக்கலாம் என்று நம்பப்பட்டு வந்த விஜயகாந்த் அவர்கள் வெறும் 0.43, அதாவது ஒரு விழுக்காட்டுக்கும் கீழாக போய் இன்றைக்கு அவர் இருக்கிற நிலைமையை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே என்னுடைய முதல் வாக்கை தேமுதிகவுக்கு விஜயகாந்துக்கு பதிவு செய்தவனாக எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் வேதனையும் கொடுத்தது.
5 தடவை முதலமைச்சர் இருந்தார். 5 தடவையும் தன் சின்ன கட்டுக்கோப்பாக நடத்தி அமெரிக்காவில் இருந்தால் கூட என்ன எண்ணங்களும் நினைவுகளும் எல்லாம் எல்லாமே கலைஞர்கிட்ட தான் இருக்குங்க. நானும் அவரும் ரொம்ப நல்லா படம் விஜி விஜயும் பாரு. நீங்கள் சொல்லாமா அவர் என்ன கூப்பிட்றதுனால ஞாபகத்துக்கு வரும்.
இன்றைக்கு பொதுச் செயலராக விஜயகாந்த் அவருடைய மனைவி மாற்றப்பட்டிருக்கிறார், அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அந்த நிகழ்வு சென்னை நடந்திருக்குது. அந்த நிகழ்ச்சிக்கு விஜயகாந்த் அவர்களை அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்து அவரால் அந்த இருக்கையில உட்கார முடியல, அப்படியே தள்ளாடி கீழே விழுறாரு. அவருடைய கையை எடுத்து தம்ஸ்அப் காட்டணும்னு நினைக்கிறாரு, ஆனால் காட்ட முடியல. வணக்கம் வைக்கணும்னு நினைக்கிறாரு, வணக்கம் வைக்க முடியல. நான் கேட்பது ஒன்னே ஒண்ணுதான், விஜயகாந்த் மீது பற்று கொண்ட லட்சக்கணக்கான இளைஞர்களும் தொண்டர்களும் அவரை அண்ணனாக அவரை வந்து தங்களுடைய உறவாக பார்க்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கும் இருக்காங்க. அவருடைய திரைப்படத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனவங்க, அவருடைய நடிப்பை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனவங்க, அவருடைய சமூக பற்றை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனவங்க, அவருடைய தமிழ் பற்றை பார்த்து உணர்வு கொண்டவர்கள், அவர் தலைவர் பிரபாகரன் மீது கொண்ட பற்றின் காரணமாக, தன் பிள்ளைக்கு பிரபாகரன் என்று பெயர் வைத்த பற்றின் காரணமாக அவர் மீது பற்று கொண்ட அத்தனை பேரும் உயிரோடு இருக்காங்க. அவருடைய அத்தனை பேருடைய மனதும் இன்னைக்கு புண்பட்டிருக்கிறது. இதற்கு யார் காரணம்? ஒரு உடல்நிலை சரியில்லாத தலைவர், அவரை அழைத்து வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஏற்கனவே 2011 சட்டமன்ற தேர்தலிலேயே அவரால் நிற்க முடியல. ஆனாலும் அவரை உட்கார வச்சு அவருக்கு மாஸ்க் போட்டு அவரை கையை காட்டி நீங்க ஓட்டை வாங்கி அமமுகவோடு 60 சீட்டு கூட்டணி வச்சு 60லயும் தோற்று போனீர்கள். 4 ஒரு விழுக்காடு கீழாம போனார்கள். அந்த தேர்தலுக்கு அவர் வந்திருக்க வேண்டிய தேவையில்லை. அதே போல திருப்பி உள்ளாட்சி தேர்தலுக்கும் அவரை வந்து அழைத்து வருவதற்கான முயற்சிகள் எடுத்தீங்க. ஈரோட்டுக்கும் அவரை அழைச்சு வருவதற்கான முயற்சிகள் எடுத்தீங்க. அவரை வந்து பொது நிகழ்ச்சிக்கு அழைச்சு வந்தீங்க. அவர் உடம்பு முழுமையாக ஒத்து வரல. ஏற்கனவே 2 கிட்னிகளும் அவருக்கு மாற்றப்பட்டதாக செய்திகள் சொல்லப்படுகிறது. அதே போல கால்களில் வந்து அவருக்கு விரல்கள் அகற்றப்பட்டிருக்கிறது. நம்ம பார்க்கும்போது தெரிகிறது அவர் விரல்கள் அகற்றப்பட்டிருக்கிறது சர்க்கரை நோயினால.
விஜயகாந்த்னாலே ஒரு கம்பீரம். விஜயகாந்துடைய கம்பீரமே அவருடைய உடல் வாகுதான். ஆனால் வயதாகி விட்டால் 71 வயசு ஆயிடுச்சு, உடல் எல்லாத்துக்கும் மெலியும். ஆனால் அதை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஒரு உடல் நோய்வாய்ப்பட்டவரை, நம்ம வீட்லேயும் வயசானவங்க இருப்பாங்க, நம்ம தாத்தா பாட்டி, நம்ம அப்பா அம்மா எல்லாருக்குமே ஒரு காலத்து வயசாகும், நமக்கும் வயசாகும், நமக்கும் நோய் வரலாம், நோய் வராமல் போகலாம், எல்லோருக்குமே வரும். ஆனால் அந்த வயோதிகம் வந்துவிட்டது, அதன் காரணமாக நோய் வந்துவிட்டது, நோயின் தாக்கத்தால் அவர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவரால் பேச முடியல, எந்திரிச்சு நிற்க முடியல, கை வணங்க முடியல, கண் பார்வை காட்ட முடியல. அவர் இயல்பாக அவருடைய புன் சிரிப்பு இல்லை. 2006 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகாகவே அவருடைய உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்டுச்சு. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அவரால் பேசவே முடியல. இந்த சூழ்நிலையில அவர் வீட்டிலிருந்து ஓய்வெடுத்து குறைந்தபட்சம் அந்த நாட்களை அவர் சிரமப்படாமல் இருப்பதுதான் அவருக்கு செய்கிற மிகப்பெரிய நன்மையா இருக்கும். எந்த ஒரு மனைவியும் அதுதான் விரும்புவாங்க. ஆனால் விஜயகாந்தனுடைய மனைவி பிரேமலதா அவர்களை நான் குறை சொல்லல, அவருக்கு என்ன நெருக்கடியோ. விஜயகாந்த் அவர்கள் இப்போ குறைந்தபட்ச ஆக்டிவா இருக்கும் போதே இந்த பொதுச்செயலாளர் பதவியை மாத்திரணும், இந்த கட்சியை கொஞ்சம் காப்பாத்தி கொண்டு போகணும், பிள்ளைகளுக்கு ஏதாவது வழியை காட்டணும் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் ஒரு விஜயகாந்தனுடைய ரசிகனாக, விஜயகாந்துக்கு வாக்கு செலுத்திய ஒரு முதல் வாக்காளனாக, விஜயகாந்த் என்கிற தனிப்பட்ட ஒரு மனிதனை, ஒரு மனித நேயனை ஒரு மதிக்கக்கூடிய அவர் மீது கொண்ட பற்றின் காரணமாக பார்க்க நமக்கு கண்ணீர் வருகிறது. விஜயகாந்தை நேசிக்கிற ஒவ்வொருவருக்கும் சத்தியமா கண்ணீர் வரும். அந்த காட்சியை பார்க்கவே முடியல, நடக்க முடியாம திரைப்படங்கள்ல அவர் பேசுற வசனத்துக்கெல்லாம் அப்படி கைத்தட்டு அப்படி இருக்கும். ரமணா படத்துடைய வசனமா இருக்கட்டும், வல்லரசு வசனமா இருக்கட்டும், கடைசியா வந்த பேரரசு படத்துடைய வசனமா இருக்கட்டும், கடைசியா வெற்றி பெற்ற படம், அதுக்கப்புறம் நிறைய படம் வந்துச்சு. ஒவ்வொரு படத்திலும் அவருடைய வசனத்திற்கும் அவருடைய கம்பீரமான உச்சரிப்புக்கும் அவருடைய பார்வைக்கும் அவருடைய நடைக்கும் அவருடைய சண்டை காட்சிகளுக்கும் கைத்தட்டி விசிலடித்த ஒவ்வொரு ரசிகனும் இதை பார்க்கிற போது வேதனைப்படுவான். ஏன், எதற்காக ஒரு நோயாளியை, ஒரு நோய்வாய்ப்பட்டவரை எதற்கு இவ்வளவு கஷ்டப்படுத்த வேண்டும்? எந்த அரசியலுக்கிட்டுமே தேமுதிக இனிமேல் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க போதா? உடனடியாக அரசியல் மாற்றம் வந்துட போகுதா? வாய்ப்பு இல்லை. விஜயகாந்த் என்கிற அந்த ஒரு தலைவனுக்காக மட்டும்தான் இத்தனை வாக்கள் விழுந்தது. அது முடிந்து போய்விட்டு இனி விஜயகாந்த் மனைவியோ மகனையோ யாரும் ஏற்றுக்கொள்ள போவதும் கிடையாது. அதுக்கான வாய்ப்போ சூழலோ களமோ இப்போது இல்லை. அது விஜயகாந்துடைய மனைவிக்கும் தெரியும், அவருடைய பிள்ளைகளுக்கும் தெரியும். தெரிந்திருந்தும் ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியில் கிடைக்கக்கூடிய சமரசங்கள், இதற்காக ஒரு தலைவரை அழைத்து வந்து அவர் ஒரு உடல் அளவுல மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்காரு. அவருடைய மூளை வந்து இது செயல்படுத்த சொல்லுது, வணக்க வைக்க சொல்லுது. ஆனா அவருடைய உடல் அதுக்கு இயங்கலை. ஒரு பெண் ஒரு பொறுப்பாளர் அவங்க கண்ணீர் விட்டு கதறி அழுத காட்சியை வந்து சமூக வலைதளங்களில் பார்க்க முடிஞ்சுது. விஜயகாந்தோடைய கட்சியை சார்ந்த மகளிர் அணி பொறுப்பாளர். அவங்க உள்ளத்துக்குள்ள என்ன வழி இருக்கோ அதே வழிதான் எனக்கும் இருக்கு. விஜயகாந்தை இந்த கோலத்துல பார்க்க யாரும் விரும்பல. ஒரு 3 ஆண்டு காலமாக மாஸ்க் போட்டபடியே அவருடைய உடல் கொஞ்சம் கொஞ்சமாகவே சோர்ந்து கொண்டிருக்கிறது. சொல்லப்போனா அவர் அவ்வளவு மெலிந்த நிலையில இருக்காரு. ரொம்ப ஒரு கை காலம் சுருங்கிருச்சு, அப்படி இருக்கும், அப்படி சுருங்கிருச்சு. எப்பேற்பட்ட மனுஷன்! தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. தர்மம் எங்க தலை காத்துச்சு? இந்த நாட்டுல கொள்ளையடிச்சவன், கொலை பண்ணவன், ஆத்துமல்ல அள்ளி வித்தவன், நிலத்தை வித்தவன், குடும்ப ஆட்சி பண்ணவன், மகனுக்கும் மகளுக்கும் பதவி கட்டவன், இந்த நாட்டையே சுடுகாட்டுல போட்டவங்க தான் 94 வயசு 100 வயசு வரைக்கும் வாழ்றான். ஆனா தன்னுடைய பணத்தை எடுத்து தன்னுடைய உதவி இயக்குநர்களுக்கு சாப்பாடு போட்ட விஜயகாந்த் வீட்டில் எப்படி வள்ளலாருடைய ஜோதி எப்படி எரியாம அணையாத ஜோதியாக எரிந்து கொண்டிருக்கிறதோ, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னாரோ, அதுபோல விஜயகாந்த் யார் வீட்டுக்கு தேடி வந்தாலும் தான் சாப்பிடுகிற சாப்பாடு போலவே அசைவ சாப்பாடு போடக்கூடிய ஒரு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரன். எத்தனையோ பேரை சொல்லுவாங்க அவர் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரன்னு. கண்ணுக்கு முன்னாடி பார்க்கல, ஆனா கண்ணுக்கு முன்னாடி ரத்தமும் சதையுமாக பார்த்த ஒரு மனிதர் விஜயகாந்த். அத்தனை உதவி இயக்குநர்களை, அத்தனை திரைப்படத்துறை சார்ந்த அத்தனை பேரை வாழ வச்சிருக்காரு சாப்பாடு போட்டு. அண்ணன் சீமான் அவர்களே சொல்லுவாங்க, அவர் வீட்டுக்கு போய் எப்ப போனாலும் சாப்பிட்டீங்களா அதான் முதல் வார்த்தையா இருக்கும். தவசி படத்துக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வசனம் எழுத போயிருக்காங்க. அது அண்ணன் சீமானுடைய ஸ்டோரி தான், அது கிட்டத்தட்ட தவசி படத்துடைய ஸ்டோரி. ஆனால் கதை வசனம் வந்து அண்ணன் சீமானோடது. அப்போ அப்படி போகும்போது அந்த கதை வசனம் எழுதுக்கிற டிஸ்கஷன் நடக்கும்போது முதல் வார்த்தை என்ன, சீமான் சாப்பிட்டீங்களா அப்படிதான் முதல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அவர் அந்த அந்த அது வந்து அவருடைய இயல்பு. அப்படி வந்து அப்படிப்பட்ட ஒரு மனுஷன். அதே போல திரைப்படங்கள்ல நடிக்கும்போது இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள்லாம் உச்சபட்சத்தில் இருக்கிற நடிகர்கள். அன்னைக்கு அவர் வந்து ரஜினிகாந்த் கமலஹாசனுக்கு இணையான ஒரு நடிகர், கோடிகளை சம்பளம் வாங்கி கொண்டு வந்த ஒரு நடிகர். அவர் நினைச்சதா தனி கேரவன்ல போய் உட்காரலாம். ஆனா எந்த நேரத்திலும் கடைசி வரைக்கும் ஒரு கேரவனை பயன்படுத்தியே கிடையாது. ஒரு சேரை போட்டு அப்படி உட்காந்துருப்பாராம். ஒரு மரத்துக்கு இருந்தால் மர நிழல், இல்லைன்னா சாதாரணமாக உட்காந்துருப்பாரு. கொடையை பிடிக்க ஒரு ஆள் போடுறது அதெல்லாம் கிடையாது. சின்ன கவுண்டர் படத்துல வேணா கொடையை பிடிக்க ஆள் போட்டுருக்கலாம். ஆனா இயல்புல அவர் கொடையை பிடிக்க ஆள் வச்சதே கிடையாது. சாதாரணமாக இருந்திருக்காரு. அதே போல அங்க இருக்கக்கூடிய லைட் யூனிட்டா இருக்கட்டும், கேமரா யூனிட்டா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் விஜயகாந்த் என்ன சாப்பாடு சாப்பிட்றாரோ அதுதான் சாப்பாடு. அவருக்கு வஞ்சர மீன்னா அவங்களுக்கு வஞ்சர மீன், அவருக்கு குடல் குழம்புனா அவங்களுக்கு குடல் குழம்பு. இப்படி திரைத்துறையில வந்து நடிகர்களுக்கு ஒரு சாப்பாடு, நடிகைக்கு ஒரு சாப்பாடு, இயக்குநருக்கு ஒரு சாப்பாடு, அசிஸ்டன்ட்டுக்கு ஒரு சாப்பாடு, சினிமா யூனிட்டுக்கு ஒரு சாப்பாடு, ப்ரொடக்ஷன் யூனிட்டுக்கு ஒரு சாப்பாடு என்ற தரம் பிரிக்கிருக்கும். அந்த தரத்தை உடைத்து எல்லோருக்கும் ஒரே சாப்பாடு என்று சமத்துவத்தை போற்றிய நடிகர் விஜயகாந்த் மட்டும்தான். அவருக்கு இப்படி ஒரு நிலைமை என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய வேதனையை தருது.
எல்லாம் சொல்லுவாங்க நல்லது செஞ்சோம்னா நமக்கும் நல்லது நடக்கும்னு. ஆனா நல்லதுக்கு காலம் இல்லைன்னு ஒரு கூட்டம் சொல்லுவோம். இன்னைக்கு நம்ம எதை நம்புறதுனே தெரியல. விஜயகாந்த் போன்றவர்கள் நல்லது செஞ்சிருக்காங்க. ஆனா கண்ணுக்கு முன்னாடி விஜயகாந்த் வந்து கஷ்டப்படுறாரு, வேதனைப்படுறாரு, அவருடைய கட்சி அழிந்துருச்சு, அவரும் தன்னுடைய உடல் அளவில் அழிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் கெட்டதை மட்டுமே செய்யக்கூடியவன் வாழ்ந்து சொலிச்சுக்கிட்டு இருக்கான். எத்தனை ஆயிரம் கோடியில கொள்ளையடிக்கிறானுங்க. ஆனா ஹம்மர் கார்ல போறான், ஆடி கார்ல போறான், BMW கார்ல போறான், சொகுசு பங்களாக்களை வாழ்றான். ஒட்டுமொத்தமான தமிழ்நாடும் அவர்கள் கட்டுப்பாட்டு தான் இருக்கு. ஆனா கெட்டது மட்டுமே செய்யறாங்க. கெட்டது மட்டுமே செய்யறவன் நல்லா இருக்கிறான், நல்லது செய்யறவன் அழிந்து கொண்டே இருக்கிறான். இது எந்த மாதிரியான காலம்னே புரிந்து கொள்ள முடியல. அப்ப நல்லதுக்கு காலம் இல்லை அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வைத்தது உண்மைதானோ என்று விஜயகாந்த் அவர்களை பார்க்கும் பொழுது நமக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. நாம் வைக்கிற கோரிக்கை தேமுதிகவுடைய பொதுச் செயலராக மாறியிருக்கிற மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்களுக்கு, தயவு செய்து எங்கள் விஜயகாந்த் அவர்களை இனிமேல் இந்த கோலத்தில் இப்படி பார்க்க யாரும் விரும்பவில்லை. உங்களுக்கு பல தேவைகள் இருக்கலாம், உங்களுக்கு சில உங்கள் கட்சியை வந்து மறுகட்டமைப்பு செய்ய வேண்டும், ஏதாவது செய்ய வேண்டும், எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற இருக்கலாம். விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து அந்த கூட்டத்துக்கு வரும்போது ரசிகர்களுடைய கைத்தட்டு, அந்த விசிலு, அந்த ஆரவாரம் கேட்கும்போது அவருக்கு ஒரு மனமகிழ்ச்சியை கூட தரலாம். அது கூட நீங்க அப்படி கூட நீங்க நினைச்சு கொண்டு வந்துருக்கலாம். ஆனாலும் அது கூட வேண்டாமே. கடைசி காலத்துல அவர் வந்து கிட்டத்தட்ட அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டுருச்சு, அவருக்கு வந்து முடியாத சூழ்நிலைக்கு போயிட்டார், உடம்பு மெலிஞ்சிருச்சு. இந்த சூழ்நிலையில அவரை வந்து தள்ளுவண்டியில வச்சு நீங்க அழைச்சிட்டு வந்து ஒரு பொது இடத்துக்கு வரும்போது இன்ஃபெக்ஷன் வரும், 4 பேர் கை கொடுப்பாங்க, இல்லை கை கொடுக்கணும் காற்றுல நோய் தொற்றுகள் வரும். அதை தாங்குற அளவுக்கு அவருடைய உடம்பு இருக்கான்னு தெரியல. அதனால் இனிமேல் இதை தவிர்ப்பது நல்லது. இதை யாரும் விரும்பவில்லை. உங்களோட சொல்வதற்கு பல பேர் தயங்கிருக்கலாம், இல்லை சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். இந்த காணொளி தயவு செய்து பிரேமலதா விஜயகாந்தருடைய பார்வைக்கு போகிற அளவுக்கு எல்லோரும் கொண்டு போய் சேருங்கள். தேமுதிகவில் நிறைய நண்பர்கள் எனக்கு இருக்காங்க, அண்ணன்மார்கள் இருக்காங்க, மாநில பேச்சாளர்கள், பொறுப்பாளர்கள் யாருமே அன்போடு பேசுவாங்க. அவர்களுக்கும் நான் வைக்கிற கோரிக்கை, இதை பிரேமலதா அவர்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க. விஜயகாந்தை ஆரம்பத்திலிருந்து கொண்டாடிய யாரும் இந்த நிலையில அவரை பார்க்க விரும்பல. இயற்கையிடத்தும் இறைவனிடத்திலும் வேண்டது ஒன்னே ஒண்ணுதான், விஜயகாந்த் என்கிற மனிதன் எல்லோருக்கும் இல்லாட்டிலும் அவருடைய ரசிகர்களுக்காக, அவருக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த தொண்டர்களுக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த விதமான வருமானமும் இல்லை தேமுதிகல, அந்த வருமானத்துக்கெல்லாம் பார்க்காம விஜயகாந்த் என்கிற அந்த மனிதனுக்காக, கேப்டன் புரட்சி கலைஞர் என்ற அந்த அடைமொழிக்காக நின்ற தங்கள் வாழ்க்கையவே அர்ப்பணித்த அந்த தொண்டர்களுக்காகவும் ரசிகர்களுக்காகவும் அவர் மீண்டு வர வேண்டும். அவர் நல்ல ஆயுளோடு வாழ வேண்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.